அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயண அனுபவத்தை பற்றி தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருந்தது நல்ல ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகளை தேர்வு பண்ணி எடுக்கணுங்கிறதுக்காக வந்திருந்தோம். இதில் வந்து சிந்தி குதிரைகளும் காட்டியவாடி குதிரைகளும் நல்லா ரவால் பண்ணுது அப்படிங்கிறனால அதுங்க இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம வந்திருந்தோம். இங்கே வந்த இடத்துல நம்மளால் வந்து அதிகமான எண்ணிக்கையில் சிந்தி குதிரைகளை மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு. இங்கே நம்மளால் காட்டியவாடி குதிரைகளோ மார்வாடி குதிரைகளோ நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கவில்லை. அப்படியே ஓடுற குதிரைகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம தமிழகத்துக்கு சுழி சுத்தமான குதிரைகளாக நம்மளால் எடுக்க முடியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பயணம் வந்து வெற்றி பயணமாக அமைகிறதுக்கு நம்மளுடைய இந்த பயணத்துக்கு புக் பண்ணியிருந்த நண்பர் அவரே வந்து தன்னை வந்து வெளிப்படுத்துகிறேன்னு சொல்லியிருந்தார். அதனால் அவருடைய பேரோ அவருடைய என்னென்ன குதிரைகள் வாங்கியிருக்காரோ எதுவுமே இந்த வீடியோவில் வராது. விரைவில் இல்லை அந்தியூர் தேரில் வந்து அவர் வந்து நம்மளை அங்கீகாரம் பண்ணி ஒரு முக்கியமான நபருக்கு தான் வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு முக்கியமான நபருக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு குதிரை கேட்டிருந்தவர் நம்மளுடைய சர்வீஸ் பார்த்துட்டு ஒரே நபரே பார்த்தீங்கன்னா 3 குதிரை வந்து இப்போ புக் பண்ணியிருக்காங்க. 3 குதிரையும் வந்து நம்ம அட்வான்ஸ் பண்ணி பேமெண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 90% பேமெண்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எல்லா பேமெண்ட்டும் முடிஞ்சிரும். இன்றைக்கி நம்ம ஈவினிங் இல்லை நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா குதிரைகளை இங்கேருந்து கொண்டு வந்துட்டு வர வெள்ளிக்கிழமை நம்ம பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துடலான் இருக்கோம். இந்த முறை எடுத்திருக்கிறது மூணுமே பார்த்தீங்கன்னா சிந்தி ரக குதிரைகள், ரொம்ப அளவான குதிரைகள். 50 இன்ச் உயரத்துலேருந்து 57 இன்ச் உயரம் வரைக்கும் அதிகபட்சம் தரைமட்டத்தில் தான் எடுத்திருக்கோம். எல்லாமே சின்ன ரக குதிரைகள். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் செய்யக்கூடிய குதிரைகள். இது வந்து பந்தயத்தில் ஜெயித்த குதிரைகள், ரவால் ரேஸில் ஜெயித்த குதிரைகளாக இந்த முறை வந்து பார்த்து 2 குதிரை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குட்டி இப்போ தான் வந்து 20 மாத குட்டியில் நல்லா மேலே ரவால் ஏறி ஓடுற மாதிரி ஒரு குதிரை ஒன்று எடுத்திருக்கோம். மொத்தம் 3 குதிரைகள் வந்து நமக்கு ஒரு வண்டிக்கு வந்து அமைஞ்சிருச்சு. ஆகையால் வந்து நாளைக்கு கிளம்பலான் இருக்கோம். ஸோ எவ்வாறு இருக்குது நம்மளோட இந்த பயணத்தோடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதிகமான குதிரைகளை அதிகமான பரப்பளவில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 200லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்குமே நம்ம வந்து பயணம் பண்ணி குதிரைகளை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. முக்கியமாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமும் கைகால் சுத்தமும் தான் பார்க்குறோம். குணம் வந்து 90% குதிரைகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து குணமான குதிரைகள் தான் இருக்கக்கூடிய குதிரைகள். அதே மாதிரி சுழி நம்மளுடைய பகுதிக்கு ஆகிற மாதிரி குதிரைகள் 9 சுழியோ 10 சுழியோ அது வந்து இல்லாமல் எக்ஸ்ட்ரா தான் நமக்கு வந்து ஒரு கன்னிக்கட்டோ டபுள் கண்டாவோ இருக்க மாதிரி குதிரைகள் தான் அதிகமாக இருக்குது. தப்பு சுழிகள் இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா சுழி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனாலே நம்ம வந்து சுழிகள் பார்த்து நம்ம தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பகுதிக்கான மார்க்கெட் ரேட்டும் இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டும் சுத்தமாக வந்து வித்தியாசப்படுது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய டிமாண்டு, இங்கே இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு வந்து அடிக்கடி ரவால் ரேஸ் நடக்கிறனாலையும் ரவால் ரேஸ்க்கு அதிகமான பரிசு பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா, முதல் பரிசு 1 லட்ச ரூபா வரைக்கும் போடுறாங்க. அதனால் அந்த குதிரைகளை வந்து நல்லா தரமாக தயார் பண்ணி தரமாக வச்சுருக்காங்க. குதிரைகளுக்கான உணவு முறை இங்கே இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு அதிகமாக வந்து கம்பு, உளுந்து, மக்காச்சோளம் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோளத்தட்டையை நல்லா பச்சை சட்டையும் காஞ்ச தட்டையும் கொடுத்துட்ருக்காங்க. கடலைக்குடி கொடுக்குறாங்க. குதிரையை வந்து நல்லா பராமரிக்கிறாங்க, நல்லா ரேஸ்க்குன்னு நல்லா தயார்படுத்துகிறாங்க. ஸோ எண்ணற்ற குதிரைகள் நிறையா இருந்தால் கூட நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய டிமாண்ட்னால நம்மளால் கம்மியான தொகையில் வந்து வாங்க முடியல. ஆரம்ப விலையே பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் அது மாதிரி குதிரையுடைய தரத்துக்கு தகுந்தாப்புல தான் இருக்குது. இதுக்கு மேலே குதிரைகளுக்கான வண்டி வாடகை இருக்குது நமக்கு, நம்மளுடைய போக்குவரத்து செலவு இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால நம்ம வந்து குதிரைகள் வந்து இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது ஆரம்ப விலையே பார்த்தீங்கன்னா 1.25லேருந்து 1.5 லட்ச ரூபா வந்துடுது ஒரு குதிரை ஒன்று. இங்கேருந்து நல்லா தொழில் செய்யக்கூடிய குதிரைகள் நம்ம எடுத்துகிட்டு வரும் பட்சத்தில் நல்லா நல்லா ஜெயிச்ச குதிரைகள் அந்த மாதிரி குதிரைகள்னால் நமக்கு 2 ரூபா 3 ரூபா குதிரையோட தரத்துக்கு தகுந்தாப்புல, அதுக்கான வயசுக்கு தகுந்தாப்புல, உயரத்துக்கு தகுந்தாப்புல, அதுக்கான தொழிலுக்கு தகுந்தாப்புல தான் இங்கே விலை வந்து இருக்குது. அதே மாதிரி கம்மி விலையிலையும் குதிரைகள் இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயங்காது குதிரை வந்து சும்மா நம்ம வீட்டில் கட்டி போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்குது. தொழில் இல்லாத குதிரைகள் நம்ம வந்து கம்மி ரேட்டில் எடுத்துகிட்டு வரலாம். அதை எடுத்துகிட்டு வந்து நமக்கு பயன் இல்லை, அது அங்கேயே நமக்கு நிறைய கிடைக்குது. அப்படிங்கிறனால தொழில் செய்யக்கூடிய குதிரைகளாக தேர்வு பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்தோம். இந்த முறை வந்து மூன்றுமே சின்ன சைஸ் குதிரையிலே நம்ம வந்து எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூணுமே வந்து ஆண் குதிரைகளாக எடுத்திருக்கோம். பயணம் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய பயணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தரமான குதிரைகளை தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பயணமும் வந்து நமக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம சேவை தேவைங்கிறவங்க நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுடைய பட்ஜெட்டில் அவங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம குதிரை தேடி பார்த்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.